திருவண்ணாமலை தீபம் மாட்டு சந்தை. ஸோ இது வந்து பார்ட் 2 வீடியோஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மாடு கன்றுங்க வந்துருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். நம்மளோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணும்போது ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வந்து வளர்ப்பு பண்ணுறவங்களும் சரி, வண்டி காளைங்களும் சரி, நிறைய வந்திருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து அப்படியே வந்து கவர் பண்ணுறேன். அப்படியே வந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இங்க வந்து ஒரு ஜோடி தான். இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து வியாபாரம் பேசிட்டாங்க. இன்னும் முடியல வியாபாரம்.
செட்டில்மெண்ட் பண்றேன். இன்னும் என்ன பண்றது?
ஏய் தம்பி, நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்க. நீ வளர்க்க போற, நான் சந்தோஷமா கொடுக்க, நான் புரிஞ்சுக்கிறேன். நான் வியாபாரி, நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கிறேன். நாங்க வியாபாரி, 500 பொருள்
இது ரைட்டு. இங்க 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 இருந்து எத்த பாத்தீங்கன்னா 2000 ஆகும்.
500 இது பண்ணி பாக்குறேன். எனக்கு தான் 5000 ஆயிக்குது, எனக்கு தான் 5000 ஆயிக்குது.
உனக்கு 2000 ஆகும். கண்ணுக்குட்டியா இருந்தாலும் இங்க இருந்து எத்த பாத்தீங்கன்னா 2000 ஆகும். வந்து நானும் செலவு பண்ண
கட்டு போகும் பொட்டு எல்லாம் வாங்கி தரேன், பக்கத்துல படுப்பா.
2000 எனக்கு ஆகும்.
இல்லைன்னா படுக்க மாட்டா, தெரிஞ்சு போ. எல்லாம் வாங்கி தரேன், படுப்பா.
உன் மாடு உங்ககிட்ட வாங்கிட்டா உங்களுக்கு நான் ஏத்தி மொத்தத்துக்கு எனக்கு 2000 ஆகும்.
5000 கூட ஆகும். அதுக்கு நாங்கெல்லாம் எதுவும் இல்லாத
யாரும் செலவு இல்லாத இல்லையாப்பா?
எப்படி அது?
5 லட்சம்
நான் தான் உங்களுக்கு நேரா ஓப்பனா பேசுறேன் நானு. நீ எங்கிட்ட சொல்லிட்டு போ, நான் உங்களுக்கு கட்டுப்படுறேன். நேரா உங்ககிட்ட சொல்றேன்.
நாங்க வாங்கல, அந்த விலைக்கு நான் வாங்கல. விடு, அவ்வளவுதான்.
நான் நேரா உங்ககிட்ட கட்டுப்படுறேன். நான் உங்ககிட்ட
இல்ல ஓ, 35,000 வந்தா கொடுப்பேன், இல்ல கொடுக்க மாட்டேன்.
நம்ம விட்றா.
35,000 வரட்டும்.
இந்த ஜோடி போல
நானே தாண்டாம அடிச்சு வியாபாரம் வச்சு
அது நாளைக்கு கூட நான் வித்துக்கிறேன், விடு. 35,000 தான், கம்மி இல்லப்பா.
எடுத்து வாரத்துக்கு வந்து வைக்க வேண்டிய கண்ணுடாது.
நான் நேரா உங்ககிட்ட என்ன சொன்னா, எனக்கு கூலி எதுவுமே வேணாம், எதுவுமே தரத்தாலும் நீ தரத்தால நான் உனக்கு
35,000 கொடு, தட்டை கூலி ஏத்தும் போ.
இந்த ஜோடி தான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இங்க இருக்கு பாருங்க.
35,000 கொடு, தட்டை கூலி ஏத்தும் போ.
ரெண்டு ஒண்ணு அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருந்தேன். தெரிஞ்ச ஆளு பேசிக்கிறேன்.
இல்ல ஊர் அட்ரஸ் எல்லாம் சொல்றேன். உனக்கு தப்பா இருந்தா நான் என்ன சொல்றதுக்கு? ஏண்டா எந்த தப்பு இருந்தாலும் சொல்றேன்னு சொல்றேன்.
செட்டில்மெண்ட் நான் பண்றேன். நான் தான் ஓப்பனா டீல் நேரா பேசுறேன். வேற ஆள் வச்சு பேசல.
பணம் இன்னும் ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், 2 மணி
இதுல போய் போய் ஒளி வேணாம், எதுவுமே வேணாம்.
சரிப்பா, பணம் என்ன பண்ணி ஒரு நாளைக்கு போ.
உங்களுக்கு சம்மதப்பட்டு வாங்கி போட்டாலும் ஏழுன்ற எப்படி அது?
பணத்தை பத்தி கேட்கல, விலையில முன்ன பண்ண பேசி ஓட்டிப்போ, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
எங்க விடுறது? நான் எனக்கு இருந்து பாத்துக்க 2000 சொல்றேன்.
எவ்வளவுக்கு?
நான் என்ன பேசுறது? நேரா உங்ககிட்ட நான் தான் டீலா சொல்றேன்.
கேட்டுட்டு திருப்பி அழிச்சு கேக்குறேன். ஏன்னா நீ பேச்சு
ஐச்சி கேக்கல. நான் இவர்கிட்ட நேரா பேசுறேன். ஐச்சி மறு பேச்சு பேச மாட்டேன் நான் என்னைக்குமே.
இல்லப்பா, 35 ரூபாய் கொடுப்போம்.
இவரு கையில கையில என்ன பேசணும்ல கையில
500 ரூபாய் கூலி ஏத்தும் போயிட்டு வாங்க, இல்லைன்னு சொல்லலாம். 35 தான், தட்டை கூலி வாங்கி போ.
இவரு சொல்லிட்டேன், நான் கட்டுப்படுறேன். எனக்கு 2000 ஆகும் சொல்லிட்டு கேளு. மாட்டை அவுத்து கொடு.
எங்களுக்கு செலவு போட்டு
ரெண்டு வந்து சேரும். 2000 ஆகும் வேணாம் சொல்லிட்டு கேளு. எனக்கு 2000 ஆகும். அந்த ஆள் வந்து வேணாம், நான் விட முடியாது.
42 சொல்றேன். மாடு
2000 எனக்கு செலவுக்குது. 2000 செலவுக்குது.
வண்டி வாடகைக்கு செலவுக்கு எவ்வளவு குத்துருவா?
ஏய், அம்மா போயிடாது.
ஏன்னா கண்ணு நிறத்துல தலையும் ஒன்னா இருக்குது கண்ணு. இந்த மாதிரி கண்ணு எங்க
பேச தலைதான் சொன்னா புடிச்சுக்கோ, அவ்வளவுதான்.
கரெக்டா கரெக்ட்.
வேற என்ன?
தப்பு பேச மாட்டேன், நான் தப்பு பேச மாட்டேன்.
நியாயமா பேசி ஒழுங்கா ஓட்டி போனோம்.
தப்பு மாத்தி பேசினா எப்படி அது?
இல்ல ஒரு வழக்கு போறோம் நம்ம.
அவுக்காது, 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 விடு.
இல்ல, நீயே வண்டி ரெடி பண்ணு. 1600 ரூபாய் கொடுத்து ஏத்தி போனேன். வண்டி மாட்டேன், வண்டி மாட்டேன். 1600 ரூபாய் கொடுத்து ஏத்தி போனேன். தேவையில்லாத வேணாம். நான் கேட்டதுதான், கேட்டது சம்பளம்லாம் இப்போ உனக்கு.
தப்பியா?
நோ, கேட்டதில்ல, நீ சம்மந்தப்பட்டு தானே இது பண்ண. 500 ரூபாய் தகராறு இல்லையா? நான் அவர்கிட்ட சொன்னேன் இல்லையா? நீ என்கிட்ட என்ன சொன்ன? என்கிட்ட சொன்ன இல்லையா?
சரி விட்றா தம்பி, டேய் உனக்கு ஆளுன்னா விட்றா, இப்ப ஏன்டா விட்றா.
சொல்லிட்டாரு. இது பண்ணக்கூடாது.
வா, இங்க பாரா.
ஸோ இதுதான் வந்து ரொம்ப நேரம் வந்து வியாபாரம் பேசிட்டாங்க, இன்னும் முடியல. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். முன்ன இருந்து பேசிட்டு இருக்காங்க, இன்னும் முடியாம இருக்கு.
12.5 கூட போகல. அப்புறம் நீங்க புடிச்சு சாமி, நான் கொடுக்குறேன் சாமி. கொஞ்சம் வந்து.
ஐயா அழகா வந்து கையில ஊட்ட வச்சிருக்காங்க அவங்க காளைக்கு. எந்த ஊருதுன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். எந்த ஊருது ஐயா காளை? செங்கம். எத்தனை ஜோடி கொண்டு வந்திருக்கீங்க?
5 மணி கொண்டாந்து.
5 ஜோடி. இன்னும் எதுவும் விற்கல? Okay okay. எப்போ வந்தீங்க?
நேற்று வந்து
நேத்தே வந்துட்டீங்களா? ஓகே. ஏன்னா பல்லு கடையா?
கடை
கடை ஏறி இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
1.30.
1.30 சொல்லியிருக்கீங்க. சரி சரி. வண்டி ஏறெல்லாம் எதுவும் பழகி இருக்கா?
வண்டி ஏறு எல்லாமே நல்லா
இல்லை மட்டும் எல்லாம் வந்து பெரிய கலைங்க தானா? இல்லை எல்லாம் பெரிய கலைங்க தான்.
பெரிய கலர்.
சரி சரி. வருஷம் வருஷம் வர்றது உண்டா நாம?